Beast Mode on பண்ணி சீமான வெளுத்து வாங்கியிருக்காரு பேசு தமிழ பேசு ராஜவேல் நாகராஜன். மனுஷன் என்ன கோபத்துல இருந்தாருன்னு தெரியல, சீமானையும் சீமானுடைய அறிவு கெட்ட தம்பிகளையும் சும்மா ஊற வச்சு வெளுத்து வாங்கியிருக்காரு. அதை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக சீமானுக்கு அவருடைய சின்னமான இந்த கரும்பு விவசாய சின்னம் கிடைக்கல. அதனால லூசுத்தனமா சீமான் தம்பிகள் சோசியல் மீடியால பேசிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. நிறைய பேய் கதைகள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. அதே பேய் கதைகளை இந்த சீமான் பிரஸ் மீட் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதுக்கு காரணம் பாஜக தான், இதுக்கு காரணம் RSS தான், அண்ணாமலை சதி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பைத்தியக்காரத்தனமா உளறி இருப்பாரு. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சீமான் மாதிரி லூசுத்தனமா பேசாம நிறுத்தி நிதானமா ஃபேக்டுகளை வச்சு சீமான் அவர்களுக்கு பொறுமையா அவருடைய கருத்துக்கு பதிலடிகள் கொடுத்திருந்தாரு. ராஜவேல் நாகராஜன் மற்றும் நம்முடைய அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சீமானை கீச்சு தொங்க விட்டுருந்தாங்க. இந்த சீமான் எவ்வளவு பெரிய ஞான சூனியம், அதே மாதிரி அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய அவருடைய தம்பிகள் எப்பேற்பட்ட வடிகட்டின தற்குறிகள் அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருமே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ செம்ம ஃபன்னா இருக்கும். ஸோ தயவு செய்து ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எதிர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சரியா 2 நாள் முன்னாடி நம்முடைய ராஜவேல் நாகராஜன் அண்ணன் அவருடைய பேசு தமிழ பேசல இத மாதிரி சீமானை குறித்து பேசியிருந்தாரு. இதுதான் சீமான் அவர்களுக்கும் ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கும் இப்போ ஒரு சண்டை போயிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, மத்ததை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்.
ஒன்னுத்துக்கும் ஆகாத சீமான் இந்த முறை ஜெயிச்சு என்ன பண்ண போறாரு? சீமானுக்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டு. இந்திய நாடாளுமன்றத்தின் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு நபர், கரெக்டா இல்லையா? அவர் என்ன சொல்றாரு?
இந்தியா ஒரு நாடே கிடையாது.
இந்தியா ஒரு நாடே கிடையாதுங்கிறாரு. நாடாளுமன்றத்துக்கு நான் எதுக்கு போகணுங்கிறாரு. ஆனா அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு புது உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கேள்விகளை நம்ம தொடர்ந்து முன் வச்ச உடனே நாடாளுமன்றத்தில், ஆமாமா இல்ல, அது வந்து என்னன்னா நாடாளுமன்றத்துல தேசிய இனத்தின் குரலாக ஒலிப்பதற்காக போறாங்களாம்.
அதிர வைப்ப.
ஒண்ணு, உனக்கு நாடாளுமன்றத்தின் மேல் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லு. ஆம், நான் நாடாளுமன்றத்தை ஏற்கிறேன்னு சொல்லு. இந்த நாடாளுமன்றத்துக்கு உட்பட்டு தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க. ஆனா நீ ஒரு தேசிய இனம்ங்கிற, அதற்கு பிறகு நீ உள்ளார போகணுங்கிற, ஏன் இந்த குழப்பம்? சீமானுக்கு போடக்கூடிய வாக்குகள் இந்த முறை அது வந்து செல்லாத வாக்குகள், செல்லா காசு மாதிரி தான். ஓகே, பொதுவாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். என்னன்னா நம்ம போடுற கட்சி ஜெயிக்கணும் அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 50% பேர் இருப்பாங்க. நான் ஓட்டு போட்டா ஜெயிக்கிற கட்சிக்கு தான் போடுவேன் அப்படின்னு. மீதம் இருக்கக்கூடிய 50% பேர் தான் சித்தாந்தம், கட்சி, லொட்டு லொஸ்குன்னு பார்த்து போடக்கூடியவங்க. அதுல ஒரு பெருங்கூட்டம் போயிட்டு சீமானுக்கு ஓட்டு போறாங்க. தப்பு கிடையாது. நானே கூட சொல்லியிருக்கேன், 2019, 21 ரெண்டு தேர்தலையுமே சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க, அவர் ஒரு மாற்றம், அவர் மாற்றம். ஆனா ஒரு மாற்றமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அது ஒரு ஏமாற்றம், ஒரு காணல் நீர். அது ஒரு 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 அந்த புரிதல் எப்போது வரும்னா, நான் தான் சொல்றேன்ல, நீ சீமானை ஆதரிக்கக்கூடிய காலகட்டம் என்பது உன்னுடைய அப்பாவினுடைய காசுல நீ உன் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு ஓட்டக்கூடிய காலகட்டத்துல நீ சீமானை ஆதரிப்ப. நீனா சம்பாதிச்சு சொந்தமா ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு பைக்கை வாங்கி அதுக்கு நீ உன் சொந்த காசுல பெட்ரோல் போட்டு ஓட்டுவல, அன்னைக்கு அதனுடைய வலி, அந்த உழைப்பினுடைய வலி உனக்கு தெரியும் பொழுது நீ கண்டிப்பா சீமானுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்க மாட்டே. நீ அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவ. ஏன்னா அன்னைக்கு உனக்கு வாழ்க்கையினுடைய நிதர்சனம் என்ன என்பது புரிய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை எவ்வளவு உனக்கு கடினமாக நடத்துங்கிறது உனக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நீ ரியாலிட்டிக்குள்ளார வந்துருவ, ஒரு ஃபேண்டசிக்குள்ளார நீ இருக்க மாட்டே. அப்படியான ஒரு ஃபேண்டசி உலகத்தில் இருந்து பேசக்கூடிய ஒரு சீமான் நம்ம வந்து இந்த வாட்டி ஒரு
இந்த வீடியோல பயங்கரமா சீமானை கீச்சு தொங்க விட்டுருப்பாரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள். நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. இதுல பாத்தீங்கன்னா சீமானுக்கு போடுற ஓட்டு செல்லா ஓட்டு அப்படி மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா, அது உண்மைதான். ஏன்னா சீமான் அவர்கள் இப்போ ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவர் ஜெயிக்க போறது கிடையாது. கண்டிப்பா அவரு ஜெயிக்க போறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது? இதுவே நீங்க மத்தியில யார் ஆட்சி வர போறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க ஏரியால ஏதாச்சும் டெவலப்மெண்ட் நடக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு அரசியல் ஞானம் அப்படிங்கிறது இல்ல, உண்மையாலே இல்லைன்னு தான் நாம சொல்லணும். அதே மாதிரி ராஜவேல் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. நானும் ஒரு காலத்துல சீமானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன், அவருக்கு ஓட்டு போடுங்க, அவர் வரணும், அவர் ஒரு மாற்றம் அப்படி மாதிரிலாம் நானும் சொல்லி தான் இருந்தேன். ஆனா ஒரு மாற்றமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அது ஒரு சரியான ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதுதான் பாத்தீங்கன்னா இப்போ இந்த தற்குறி தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பயங்கரமா ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கு. இவர் இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாவே சோசியல் மீடியா ஃபுல்லாவே திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களை அவ்வளோ அபியூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. லூசுத்தனமான விஷயங்கள்லாம் சொல்லி கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. நீங்க கேட்கிற கேள்வியில ஏதாச்சும் லாஜிக் இருக்குதா? இப்ப ராஜவேல் அவர்கள் பேசின விஷயத்துல லாஜிக் இருக்கு, அவர் எதனால இது மாதிரி சொல்றாரு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் லாஜிக் இருக்குதா? நீங்களே உங்களுடைய மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. சீமான் மேடையில பேசக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் நடக்குமா? நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. இந்த குழந்தைங்களுக்கு பெட் ஸ்டோரி சொல்லுவாங்க பாத்தீங்களா, நைட் டைம்ல பெட் ஸ்டோரி சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரிதான் இந்த சீமான் அவரை பார்க்க வரக்கூடிய மக்கள் கிட்ட இது மாதிரியான கதைகளா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. கதைகளா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரே தவிர அவரு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் ஏதாச்சும் பண்றாரானா ஒண்ணும் கிடையாது. ராஜவேல் என்ன ரொம்ப சரியா சொல்லியிருப்பாரு, அவர் மாற்றமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அது சரியான ஏமாற்றம்னு. அது 100% சரி. இதை எப்போ இந்த தம்பிகள் புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. நான் ரொம்ப நாளாவே சீமான் அவர்களை குறித்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரேன். அது என்னன்னா, சீமான் அவர்கள் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலேயே அவர் கிடையாது. அவர் ஜஸ்ட் ஓட்டு பிரிக்கிறதுல மட்டும்தான் இருக்காரு. தேர்தல் காலகட்டங்கள்ல ஏதாச்சும் ஒரு கட்சி கிட்ட பேரம் பேசி எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டு பிரிக்கிறதுக்கு தான் சீமான் இருக்காரே தவிர மத்தபடி அவர் வின் பண்ணணும், நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல சீமான் இல்லவே இல்லை. அவருக்கு ஆட்சியில வரணும், ஆட்சியில உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே கிடையாது. அப்படி இருந்ததுன்னா இத மாதிரிலாம் பிரிவினைவாதம்னா பேசிட்டு இருக்க மாட்டாரு. ஆனா இவர் தொடர்ந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போர்வையில பிரிவினைவாத கருத்துக்கள் பேசுறாருன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்னும் ஆட்சியில வந்து உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இல்லவே இல்லை. இந்த மேட்டர்ல இப்படி போயிட்டு இருக்கும்போது செய்தி சேனல்கள்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒண்ணு வருது. அது என்னன்னா, சீமான் அவர்கள் கடந்த தேர்தல்கள்ல யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் இருக்கு இல்லையா, அது இந்த முறை சீமானுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுதான். அதுக்காக சீமான் தரப்புல இருந்து நீதிமன்றத்துக்கும் போயிருந்தாங்க.
ஆனாலும் சீமான் அவர்களுக்கு அந்த கரும்பு சின்னம் கிடைக்கல. அந்த நேரத்துல நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுடைய கட்சி ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி, உங்களுடைய கட்சி ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஒருவேளை நீங்க முன்னாடியே வந்து ரெனியூவல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு சின்னம் கிடைச்சிருக்கும். ஆனா நீங்க ரெனியூவலும் பண்ணல, உங்களுடைய கட்சி அங்கீகாரமும் பெறல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க கேட்கக்கூடிய சின்னம்லாம் கொடுக்க முடியாது, தேர்தல் ஆணையம் பண்ண காரியம் சரிதான் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்துருச்சு. உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த சீமானுடைய அறிவு கெட்ட தம்பிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவனுங்க என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க, இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி தான். சீமான் வளர்ச்சியை பார்த்து பாஜக பயப்படுது, சீமானுடைய வளர்ச்சி அபரிவிதமா இருக்கு, நாம் தமிழர் கட்சி தமிழகத்துல வளர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் பாஜக, RSS, அண்ணாமலை இவங்க எல்லாருமே சேர்ந்து சதி வேலை பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. இது குறித்து பிரஸ் மீட்ல நம்மள சீமான் அவர்கள் கிட்ட கேள்விகளும் கேட்கறாங்க. இந்த கேள்விகளுக்கு மூளையுள்ள ஒரு தலைவன் எது மாதிரி பதில் சொல்லுவான்? எங்களுடைய தவறு என்ன, நாங்க இது மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்டோம், அதனாலதான் எங்களுக்கு சின்னம் தரல அப்படிங்கிற மாதிரி ஃபேக்டுகளை வச்சுதானே பேசியிருக்கணும். ஆனா சீமான் என்ன தெரியுமா பண்ணாரு, சீமானுடைய அறிவு கேட்ட தம்பிகள் சோசியல் மீடியால என்னென்ன கருத்துக்கள்லாம் பேசிட்டு இருந்தானுங்களோ அதே கருத்தை பிரஸ் மீட்ல சொல்றாரு. நோ, அவனுங்க தான் தற்கூரி மாதிரி வளரிட்டு இருக்கானுங்கன்னா உங்களுக்கு எங்கன்னா போச்சு அறிவு? நீங்களும் அவனுங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இப்படி வளரிட்டு வந்துட்டு இருக்கீங்க. சீமான் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. தாமரை சின்னத்தை எதிர்த்து வழக்கு தொடர்வேன், சீமான் ஆவேச பேட்டி. அதாவது பாஜக கிட்ட அந்த சின்னம் இருக்கக்கூடாது, அந்த சின்னத்தை பாஜக கிட்ட இருந்து பறிக்கணும்னு சொல்லி சீமான் வழக்கு தொடர்வாராம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கட்சியை அங்கீகாரம் பண்ற வேலையை பாருங்க. ஃபர்ஸ்ட் அதை பாருங்க, என்னென்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். நாதகவின் வாக்கு சதவீதத்தை குறைக்க சதி நடக்கிறது, விவசாய சின்னத்தை வேறு கட்சிக்கு கொடுக்க அவசரம் ஏன், நாட்டின் தேசிய மலரான தாமரையை பாஜகவுக்கு சின்னமாக ஒதுக்கியது குறித்து வழக்கு தொடர்வேன், தேசிய மலராக வேறு ஒன்றை அறிவித்துவிட்டு பாஜகவிற்கு தாமரை சின்னம் ஒதுக்குங்கள். இப்ப என்ன திடீர்னு நாட்டினுடைய தேசிய மலர்லாம் பேசுறீங்க? ஏதாச்சும் ஒரு பக்கம் உருட்டணும், ஒண்ணு அந்த பக்கம் உருட்டணும், இல்லைன்னா இந்த பக்கம் உருட்டணும், ரெண்டுத்தையும் போட்டு உருட்டக்கூடாது. அடுத்து என்ன காமெடி பண்ணியிருக்காரு பாருங்க. சவால் விடும் சீமான், அண்ணாமலை என்பவர் பாஜகவின் மேனேஜர் தான் தவிர மாநில தலைவர் அல்ல, யார் எங்கு போட்டியிடுவார் என்பதை தேசிய தலைமை அறிவிக்கும் என அண்ணாமலை கூறுகிறார். அப்படி என்றால் அவர் தலைவரா? என்னை போல முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் EPS, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போன்றவர்களை தனித்து போட்டியிட சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சவால். இதெல்லாம் ஒரு சவால்னு நீங்க இவ்வளவு தைரியமா பிரஸ் மீட்ல பேசுறீங்க பாருங்க, அதுக்காகவே உங்களுக்கு தனியா பாராட்டலாம். ஃபர்ஸ்ட் நாம இது குறித்து பேசலாம். அண்ணாமலை என்பவர் பாஜகவின் மேனேஜர் தான், அதனாலதான் அண்ணாமலையால ஓனா டிசிஷன் எடுக்க முடியல, பாஜக மேடம் என்ன சொல்லுதோ அதை தான் அண்ணாமலை கேட்கணும் அப்படி மாதிரிலாம் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சீமான் அவர்களுக்கு தேசிய கட்சினா என்ன, மாநில கட்சினா என்ன, இந்த லெட்டர் பேட் கட்சி, இவருடைய கட்சி இருக்குல்லையே இந்த லெட்டர் பேட் கட்சி இதுனா என்ன அப்படிங்கிறத யாராச்சும் புரிய வைங்க. தயவு செய்து ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இந்த சீமான் அவர்களுக்கு போயிட்டு டியூஷன் எடுங்க. இப்படி எதுவுமே தெரியாம லூசுத்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. தயவு செய்து அவருக்கு இந்த வித்தியாசங்களை குறித்து கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அடுத்து பாருங்க, இதை விட காமெடியா இருக்கும். சின்னம் கேட்டு விண்ணப்பிக்கும் நேரத்தில் வெள்ள பாதிப்பு நிவாரண பணிகளில் இருந்ததால் கரும்பு விவசாய சின்னத்திற்கு விண்ணப்பிக்காமல் விட்டு விட்டேன், என்னை முடக்க நினைக்கின்றனர் அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்றாரு. இவரே தெளிவா சொல்றாரு, சின்னம் கேட்டு விண்ணப்பிக்கும் நேரத்தில் வெள்ள பாதிப்பு நிவாரண பணிகளில் இருந்தேன், அதனாலதான் இந்த சின்னத்திற்கு விண்ணப்பிக்க முடியலன்னு சீமானே சொல்றாரு. அதே சீமான் என்ன சொல்றாரு, என்னை முடக்க பார்க்கிறார்கள், என்னுடைய வாக்கு சதவீதத்தை கம்மி பண்ண பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கதை விடுறாரு. நோ, இப்படியா நான் மாத்தி மாத்தி பேசுற, எப்பயோ பேசியிருந்ததும் இப்ப பேசினதும் வேற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, நீ இப்ப பேசும்போதே மாத்தி மாத்தி பேசுறியே, 2 செகண்ட் முன்னாடி ஒண்ணு பேசுற, அது பேசி முடிச்சதுக்கு அப்புறமா வேற ஒண்ணுத்த பேசுற, எப்படின்னு எப்படி உன்னால் மட்டும் இதெல்லாம் முடியுது? இந்த சீமான் எப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கும் பொழுது இதெல்லாம் பார்த்து வெறுப்பான ராஜவேல் நாகராஜன் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, நேத்து காலையில இருந்து சீமானுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்துல ஏத்திட்டு இருந்தாரு. தொடர்ந்து பல பதிவுகளை போட்டு சீமானுடைய இமேஜை டோட்டலா டேமேஜ் பண்ணிட்டாரு. அதெல்லாம் பார்த்தா இந்த தம்பிகள், இந்த தற்குறி தம்பிகள் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க கதறிட்டு வரானுங்க. இப்ப நாம ராஜவேல் அண்ணா போட்ட பதிவுகளை பார்க்கலாம், அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் இத பாருங்க, சீக்கிரம் மருத்துவ ஆலோசனை பெறுவது அனைவருக்கும் நல்லது அப்படி மாதிரி போட்டிருக்காரு. அந்த வீடியோல நம்மள சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, எப்போதும் போலதான் லூசுத்தனமா பேசியிருப்பாரு, நான் வந்தா அது பண்ணிடுவேன், நான் வந்தா இது பண்ணிடுவேன் அப்படி மாதிரி பேசிட்டு இருப்பாரு. அந்த வீடியோவை ஷேர் பண்ணி சீக்கிரமா மருத்துவரை பாக்குறது எல்லாருக்குமே நல்லது அப்படி மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்த ட்வீட் பாருங்க, ராமநாதபுரம் நாம் தமிழர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளவருக்கு ஓட்டே இல்லை, இப்போதான் வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருக்கா இல்லையான்னு அந்த அம்மா தேடிட்டு இருக்காங்க, அவங்கள கொண்டு வந்து வேட்பாளரா நிறுத்தி ராம்நாடுல வேலை பார்த்தவங்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறார் சீமான், மறுக்க முடியுமா அப்படிங்கிற சீமான் அவர்கள் கடந்த காலங்களில் பண்ண ஒரு கொடூரமான விஷயத்த எடுத்து சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, எப்படிப்பட்ட அறிவிலி கூட்டத்தை சீமான் உருவாக்கி இருக்கிறார் என்பதற்கு என் கடந்த ட்வீட்டுக்கு கதரும் விசிலடிச்சான் குஞ்சுகளே உதாரணம். ராமநாதபுரம் நாதக வேட்பாளருக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னா மோடிக்கு வாரணாசியில இருக்கான்னு கேட்கிறானுங்க. மட பயலுகளா, சந்திர பிரபாவுக்கு வாக்காளர் பட்டியல்ல தமிழ்நாட்டிலேயே ஓட்டு இல்ல, அப்படியே கோயம்புத்தூர் வேட்பாளருக்கும் ஓட்டு இல்லைன்னு சீமான் கிட்ட சொல்லுங்க. கட்சிக்கு உழைச்சவனை எல்லாம் விட்டுட்டு யாரையாவது வேட்பாளரை ஆக்குனா இப்படிதான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்த ட்வீட் பாருங்க, தென் சென்னை நாச்சியாள் சுகந்தி, வட சென்னை காளியம்மாள், மத்திய சென்னை பாத்திமா பர்கானா என ஊருக்கு முந்தி கொண்டு அறிவித்த சீமான் ஏன் வேட்பாளர்களை மாற்றினார்? தமிழ் முழக்கம் மாமா சாகுல் ஹமீதின் புதல்வி பாத்திமா பர்கானாவை முதல் முதலில் நேர்காணல் எடுத்து சமூக வலைதளத்தில் அறிமுகம் செய்தவன் நான். முழு தகுதியும் கொண்ட பாத்திமாவுக்கு மத்திய சென்னையை கொடுக்க கூடாதென சீமானுக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? நான் சொல்லல, சீமான் அவர்கள் தேர்தல் காலகட்டங்கள்ல எந்த கட்சிக்கிட்டாச்சும் ஓட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் இவர் இருக்காரே தவிர ஆட்சியில உட்காரணும், நாம இந்த தேர்தலை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சீமான் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் திரு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட். அப்படியே அடுத்த ட்வீட்டும் பாருங்க. அண்ணாமலை கால் தூசுக்கு கூட தகுதி இல்லாத நாதாகாவினர் அவரை விமர்சிக்கிறார்கள். மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடத்த உங்கள் பாஷையில் வடுக வந்தேரி அமர் பிரசாத் ரெட்டி காலில் விழுந்து திருச்சி ஜி கார்னர் இடத்திற்கு சிபாரிசு வாங்கியது மறந்து விட்டதா? அண்ணாமலை கண்காட்டி இருக்காவிட்டால் அந்த கூட்டம் திருச்சியில் நடந்திருக்குமா? சீமானால் இதை மறுக்க முடியுமா? சீமான் எப்படியோ இருக்கட்டும், ஆனால் துடிப்பான இளைஞர் படையை கொண்ட கட்சிக்கு நம் உதவியாக இருந்துவிட்டு போகட்டும் என பெரிய மனதுடன் அண்ணாமலை சிபாரிசு செய்ததால் திருச்சியில் மைதானம் கிடைத்தது. நீங்கள் எல்லாம் அண்ணாமலையை விமர்சிக்கலாமா? ஆனா பாவிகளா, எல்லா உதவிகளுமே அண்ணாமலை கிட்ட சைலண்டா பண்ணிக்கிட்டு, அதுவும் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு, இப்ப என்னடானா வடுக வந்தேறின வேண்டியது, அண்ணாமலை அவர்களை தரக்குறைவா பேச வேண்டியது. என்னது இது? இபிஎஸ்கே நீங்க டஃப் கொடுப்பீங்க போலயே. அடுத்த ட்வீட் பாருங்க. கடந்த சில தினங்களாக பிரிவினைவாத தீவிரவாத கருத்துக்களை பரவும் நாத்தாகாவினர் பலர் சமூக வலைதளங்களில் அண்ணாமலை பற்றியும் பாரத பிரதமர் மோடி பற்றியும் அவதூறாக பேசுவதை பார்க்க முடிகிறது. இதை சீமான் கண்டித்து நிறுத்தாவிட்டால் என்னுடைய ட்வீட்டுகள் தொடரும். அதில் 2021 தேர்தல் நிதிக்காக அதிமுகவில் யார் காலை எல்லாம் சீமான் பிடித்தார் என்பதை விலாவரியாக எழுதுவேன். கட்சி சின்னத்தை எப்போது விண்ணப்பித்து கேட்டு பெற வேண்டும் என்று கூட தெரியாமல் இருக்கும் இந்த மூடர் கூட்டம் ஊருக்கே உபதேசம் பண்ணுவது அவல நகைச்சுவை. அடுத்த ட்வீட் பாருங்க. சித்தப்பா கூட பேசிட்டாரியா, சீமானிடம் இருந்து போதை மருந்து கும்பலுக்கு எதிராக எப்போது அறிக்கை வரும், வீடியோ வரும்? கடந்த ஒரு வாரமா எது எதுக்கோ அறிக்கை வருது. அண்ணன் சீமான் அவர்களே, போதை மன்னன் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவனின் உறவினர் தொழில்முறை பங்குதாரர் அமீர் பற்றி பேசுவீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு இபிஎஸ் அவர்களே இந்த போதை மருந்து கடத்தல் தொடர்பான விஷயங்களை குறித்து பேசியிருக்காரு. ஆனா சீமான் அவர்கள் எப்பவுமே நான் திமுகவுக்கு எதிரானவன் தான், திமுகவுக்கு எதிராக தான் நான் பேசிட்டு இருப்பேன் அப்படி மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான் அவர்கள் இப்ப வரைக்கும் இந்த போதை மருந்து குறித்து ஒரு விஷயம் கூட பேசவே இல்லை. கண்டன அறிக்கை, வீடியோ எதுவுமே அவர் பதிவே செய்யல. அவர் மட்டும் கிடையாதுங்க, அவருடைய இந்த தம்பிகள், தற்குறி தம்பிகள் யாருமே இது குறித்து பேசுறதே இல்லை. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த முறை நம்முடைய சீமான் அவர்கள் சைலண்டா திமுக கூட தான் கூட்டணி வைக்கிறார் போலது.
எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கான முயற்சியில தான் இந்த முறை இறங்கி இருக்காரு போல இருக்குது. அப்படிதான் தெரியுது. ஏன்னா கண்ட கண்ட விஷயங்களுக்கெல்லாம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்லாம் பேசுற சீமான் அவர்கள் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இது குறித்து இப்ப வர சீமான் வாய் திறந்து பேசவே இல்லை, அறிக்கை கூட விடல. சீமான் அவர்கள் யோகியவானா இருந்தாருன்னா, ஆட்சியில உட்காரணும்னு சொல்லி விரும்பி இருந்தாருன்னா இது குறித்து அவர் பேசியிருக்கணும் தானே, ஏன் பேசல? சோ நீங்களே யோசிச்சு பாருங்கடா தற்கொலை தம்பிகளா. அடுத்து பாருங்க, போதை மருந்து செய்தியை சேகரிக்க சென்ற நிருபர் தாக்கப்பட்டதற்கு சீமானின் அறிக்கை இது. ஆனால் போதை மருந்து கும்பலின் தலைவனாக இருந்து செயல்பட்ட ஜாஃபர் சாதிக்கிற்கு எதிரான அறிக்கை எங்கே? எதற்கு சீமான் அறிக்கை விடவில்லை? அவனிடம் திரள் நிதி திரட்டியாச்சா? தெரியல, திரட்டி இருந்தாலும் திரட்டி இருப்பாரு. அப்படிப்பட்ட ஆள் தான் சீமான் அவர்கள். இப்போ சீமானுடைய அந்த பைத்தியகாரத்தனமான குற்றச்சாட்டுகளுக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தார் இல்லையா, அதை தான் பார்க்க போறோம். இதுவே இந்த இடத்துல வேற பொலிட்டிஷியன் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சீமான் லெவலுக்கு இறங்கி அவரை மாதிரி அசிங்கசிங்கமா பேசியிருப்பாங்க. பட் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அதை மாதிரிலாம் பேசல. ரொம்ப சாந்தமா, அமைதியா, நிறுத்தி நிதானமா பிராக்டிகலோட தான் அவர் பதில் சொல்லியிருந்தாரு. அதனாலதான் நம்ம அண்ணாமலை அவர்களை மெச்சூர் பொலிட்டிஷியன் சொல்றோம். அண்ணாமலை அவர்கள் ஃபேக்டுகளை வச்சு சீமான வெளுத்து வாங்கியிருந்தார் இல்லையா, அந்த குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க. இதோட நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
என்னவனே சீமான் அண்ணா? சரி, நான் ஒரு நிமிஷம். சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்காக இப்ப நான் பதில் சொல்றேன். அண்ணே, சீமான் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அப்ளையே பண்ணல. என்ன காரணம் சொல்றாரு? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அதனால அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்றாரா? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அப்ளை பண்ண மறந்துட்டேன். அண்ணே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா சீமான் அண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. 6% வாக்கு, 2 சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது 25 எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்றதுக்கு அந்த விண்டோல அப்ளை பண்ணணும். சீமான் அவர்கள் அந்த விண்டோல அப்ளை பண்ணல. அண்ணாமலையா சீமான் அண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சு, அண்ணே நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்க நான் சொன்னா, அவ்வளவு விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல. இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம்? இவர் அப்ளை பண்ணியிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். First come first serve. Okay. ரெண்டாவது, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான், ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்க அப்ளை பண்ணல, கேட்டா நீங்க மறந்துட்டேன்னு சொல்றீங்க, இன்னொரு கட்சி அப்ளை பண்ணிருக்கு, அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல? ஏன் நீங்க 6% வாக்கு பிளஸ் 2 அசம்பிளி வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா, இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான் அண்ணன் என் மேல பழிய போறார். தொண்டர்கள் நியாயமா சீமான் அண்ணன் மேல கோவப்படணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் அண்ணன் தவறா என் தவறானே? சீமான் சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு. அவர் அதை செய்யாம இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம என் மேல எதுக்கு பழிய போறாருன்னு? அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும். அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா? இந்த ப்ரொசீஜர் தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே இல்லாம அண்ணாமலை முதல்ல மோடியை திட்டுவார், இப்ப புதுசா அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் என்னன்னு. ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை இருக்கு. காரணம் தனியா நிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணாம, அப்ளையே பண்ணாம எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கன்னு?
ஒரு கட்சியின் தலைவரா இருந்துகிட்டு அவருடைய கட்சியின் சின்னத்துக்கு அவர் அப்ளைவே பண்ணல. இத்தனைக்கும் சீமான் அவருடைய கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி. ஸோ யார் அப்ளை பண்றாங்களோ, யார் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க கேட்ட சின்னம் கிடைக்கும். ஆனா சீமான் அவர்கள் பண்றதெல்லாம் அது மாதிரி தப்பான வேலைகளை பண்ணிட்டு அவர் அப்ளை பண்ணல, அவர் மறந்துட்டேன்னு சொல்றாரு. இப்ப கேட்டதுக்கு என்ன சொல்றாரு, நான் வெள்ள நிவாரண பணிகள் இருந்தேன், அதனால என்னால அப்ளை பண்ண முடியலன்னு சொல்றாரு. உண்மையில அவர் வெள்ள நிவாரண பணிகளா தான் இருந்தாரா? அதுக்கான ஆதாரங்கள் ஏதாச்சும் காட்ட முடியுமா? ஏன்னா அவர் அந்த நேரத்துல படத்தோட ஷூட்டிங்ல இருந்தாரு. ஓகேங்களா? எப்படிலாம் போய் சொல்றாரு பாருங்க சீமானு. இது மாதிரி பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன சொல்றாரு, அண்ணாமலை தான் காரணம், பாஜக தான் காரணம், இவங்க எல்லாருமே சதி பண்றாங்க அப்படின்ற மாதிரி லூசுத்தனமா பேசிட்டு வராரு. கட்சியின் தலைவருங்க அவரு, அவர் தாங்க அவர் கட்சி சின்னத்துக்கு அப்ளை பண்ணணும். அவர் பண்ணாம போனதுக்கு அண்ணாமலை என்ன பண்ணுவாரு, பாஜக என்ன பண்ணும், RSS என்ன பண்ணும், அவர் எப்படி இவங்க மீது குற்றச்சாட்டை வைக்கலாம்? இதெல்லாம் சீமானை நோக்கி அவருடைய தற்கொலை தம்பிகள் கேள்வி எழுப்பணும். ஆனா அதை விட்டுட்டு லூசுத்தனமா பேய் கதைகளை உருட்டிட்டு இருக்கானுங்க. அதே கதைகளை சீமான் பிரஸ் மீட்ல உருட்டிட்டு இருக்காரு. இப்போ சொன்னதுதான் நான் இப்பவும் சொல்றேன், சீமான் அவர்கள் தேர்தலில் வின் பண்ணணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல அவர் இல்லவே இல்லை. தேர்தல் காலகட்டங்களில் ஏதாச்சும் ஒரு கட்சியை நம்ம பிடிக்கணும், அந்த கட்சிக்கு எதிராக யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஓட்டுகளை பிரிக்கணும், அதுக்கான காசை நம்ம வாங்கிக்கணும், அப்படி நாம நம்மளோட சொத்துக்களை சேர்க்கணும். அப்படிதான் சீமான் இருக்காரே தவிர மற்றபடி சீமான் இங்க வின் பண்ணணும், ஆட்சியில உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு கிடையவே கிடையாது. தயவு செய்து தம்பிகளா, நீங்க உங்களுடைய அண்ணனை புரிஞ்சுக்கோங்க. சீமான் எப்பேற்பட்ட அரசியல்வாதிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவரு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போர்வையில பிரிவினாத கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு வராரு. அவர் பேசுறதை கேட்டு நீங்க பேசிட்டு வரீங்க. இதனால பிரச்சனை யாருக்கு வரப்போகுதுன்னா உங்களுக்கு தான் வரப்போகுது. இப்ப நீங்க ஸ்கூலுக்கு போவீங்க, காலேஜ் போவீங்க, அவருடைய ஸ்பீச் எல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அதை மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும்னு தோணும். பட் நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பதான் புரிய வரும், சீமான் பின்னாடி நம்ம போய் நம்மளுடைய வாழ்க்கையை இழந்துட்டோம், நம்மளை நம்மளே ஏமாத்திக்கணும் அப்படிங்கறத உங்களுக்கு அப்புறம் தான் புரிய வரும். ஸோ தயவு செய்து இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க, சீமான் நீங்க நினைக்கிற மாதிரி அரசியல்வாதி கிடையாது. ஒரு பிரிவினவாதம் பேசுறாரு, காசு சம்பாதிக்கிறதுக்காக ஓட்டுகளை பிரிக்கிறாரு. மத்தபடி அவரு தேர்தலை வின் பண்ணணும், ஆட்சியில உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு கிடையவே கிடையாது. தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.